வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2024 செப்டம்பர் 29 ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் இலங்கை இடைப்பட்ட பகுதியில் உருவாகியிருந்த காற்று சுழற்சி கடலோடு இணைந்த தாழ்வு நிலை, அதாவது காற்று சுழற்சி கடலோட மேற்பரப்பில் இணைந்த நிலையில் தற்பொழுது மன்னார் வளைகுடா, இலங்கை, குமரிக்கடல் அதனை ஒட்டியுள்ள தென் தமிழ்நாட்டில் நிலை கொண்டிருக்கிறது. கிழக்கு காற்று, அதாவது இந்த சுழற்சியிலிருந்து வரக்கூடிய கிழக்கு காற்று டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரம் வழியாக உள்ளே வலுவாக நுழைகிறது. இருகாற்று இணைவு என்பது தற்பொழுது கேரள மாநிலத்தில் ஏற்பட்டிருக்கிறது. கேரள எல்லையோர பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு தாமதமாக தொடங்கி இருக்கிறது. கண்டிப்பாக இன்றைக்கு மழைப்பொழிவு தாமதமாக தொடங்கினாலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என பெய்து கொண்டு டெல்டா மாவட்டங்களோட தெற்கு பகுதி வரைக்கும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை என்று நள்ளிரவுக்கு பின் நாளை அதிகாலையில் வந்து கொடுக்கும். ஆக தற்பொழுது தொடங்கியிருக்கூடிய கேரள மழை ஒரு 7-8 மணி அளவிலே தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி, கொடைக்கானல், தேனி, விருதுநகர் மற்றும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு தொடங்கி 11 மணி வரை மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் கொஞ்சம் பரவலாக பொழிந்து நள்ளிரவிலே ராமநாதபுரம் கடலோர பகுதி உட்பட சிவகங்கை, மதுரை, விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதி, திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதி எல்லாம் பொழிந்து ஒதுக்கி ஒதுக்கி தான் பொழியும். பொழிந்து நள்ளிரவுக்கு பின் அதிகாலை நேரத்தில் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதிக்கு கண்டிப்பாக ஒரு 6-7 மணிக்குள் காலைக்குள் வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளைக்கு பிறகு இந்த கிழக்கு காற்றோட வேகம் கண்டிப்பாக குறையும். தற்பொழுது குமரிக்கடல், இலங்கை, மன்னார் வளைகுடா பகுதியில் மையமாக வைத்து நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்று சுழற்சி குமரிக்கடல் பகுதிக்கு நகர்ந்து பிறகு அரபிக்கடல் பகுதியை நகரும் பொழுது டெல்டா மாவட்டங்கள் நுழையக்கூடிய இந்த கிழக்கு காற்று என்பது தீவிரம் குறையும், இலங்கை தடுக்கும். அதனால் கண்டிப்பாக மழைப்பொழிவு டெல்டா உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் நாளை மாலையிலிருந்து கிடைக்கும்.
ஆக இன்றைக்கு நள்ளிரவு தொடங்கி கடலோரம் வரைக்கும் நாளை அதிகாலை கொடுக்கும் மழை டெல்டாவிற்கும் நாளை அதிகாலையில் லேசான மிதமான மழை கொடுத்தாலும் கவலைப்படாதீங்க. நாளை 30ஆம் தேதி மாலை இரவிலிருந்து டெல்டாவிற்கும் மழை கிடைக்கும். அந்த மழை தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டம். இன்றைக்கே திண்டுக்கல் உண்டுங்க. திண்டுக்கல், கரூர், திருச்சி, ஈரோடு, கோயம்புத்தூர், நாமக்கல், சேலம், திருச்சி, தஞ்சாவூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அரியலூர், பெரம்பலூருக்கு இன்றைக்கு கொடுக்காவிட்டாலும் கவலைப்படாதீங்க. திருச்சி, புதுக்கோட்டை, டெல்டா தெற்கு பகுதிக்கு உறுதியாக உண்டு அதிகாலைக்குள்ளே. நாளை கண்டிப்பாக அரியலூர், பெரம்பலூர் உட்பட கொடுக்கும். இப்படி 5ஆம் தேதி வரை கொடுத்து கொண்டிருக்கோம். 5ஆம் தேதிக்கு பிறகு ஒரு சிறப்பு என்னென்னா, உயரழுத்தம் வந்து கிழக்கு காற்றை மேற்கு காற்றை, அதாவது கிழக்கிலிருந்து வரக்கூடிய உயரழுத்த காற்று, குளிர்காற்று இரவு நேரங்களில் குளிரையும் பகல் நேரத்தில் புழுக்கத்தையும் மதியத்திற்கு பிறகு பரவலான மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே வரக்கூடிய 5ஆம் தேதிக்கு மேல் கொடுக்க இருக்கிறது. 4ஆம் தேதியிலேருந்தே கொடுக்கலாம். 5, 6, 7, 8, 9, 10 கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் தமிழ்நாட்டில். ஆனால் மிதமான மழைப்பொழிவாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் காற்று குவியாமல் பரப்பப்படுகிறது அனைத்து மாவட்டங்களுக்கும். ஆக வரக்கூடிய 5ஆம் தேதிக்கு மேல் கொடுக்கக்கூடிய மழை இதுவரைக்கும் பெய்யாத இடங்களுக்கும் பொழியும். அந்த மழைப்பொழிவு ஒரு வாரத்திற்கு திரும்ப திரும்ப பெய்த இடத்திற்கு மாலை வந்துவிட்டால் மழை கொடுக்கும் வகையில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. மாலை வந்துவிட்டால் நல்ல மழைப்பொழிவு 5ஆம் தேதியிலிருந்து தீவிரமடைய இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு 14ஆம் தேதி வரை தொடர வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து 8, 9 கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருக்கும். இருந்தாலும் மீண்டும் 10லேருந்து தீவிரமடையும் 14 வரைக்கும். உச்சகட்ட தென்மேற்கு பருவமழை அப்போது ஆந்திர பிரதேசத்தில் ஒரு நிகழ்வு உருவாக வாய்ப்பு இருக்குது அந்த நேரத்தில். அதனால் கொஞ்சம் உச்சகட்ட தென்மேற்கு பருவமழையும் தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சி மழையும் பொழியும். அடுத்தபடியாக வடகிழக்கு பருவமழை, அது உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு 17, 18ஆம் தேதின்னு. இதில் உங்களுக்கு அனைவருக்கும் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இப்போ வரைக்கும் மழை வரவில்லையே, இந்த முறையும் பொய்த்து விடுமோ என்கின்ற மனதில் நிலைப்பாடு இருக்கிறது. நம்ம நேற்றே சொல்லிட்டோம், 28ஆம் தேதின்னு சொன்னோம். அது ஒரு நாள் முடிந்து 29ஆம் தேதி இன்றைக்கு வந்திருக்கு. இன்றைக்கு இப்போ வரைக்கும் டெல்டாவிற்கு மழை இல்லையே அப்படின்னு ஒரு மனவேதனை இருக்கும். நாளை அதிகாலை வந்து கொடுக்கும். அதுவும் லேசாக பெய்த விட்டாலும் கவலைப்படாதீங்க, நாளையிலிருந்து அது கொஞ்சம் கூடும். மழைப்பொழிவு இருந்து கொண்டே தான் இருக்கும். கண்டிப்பாக வரக்கூடிய 5ஆம் தேதியிலிருந்து நல்ல மழைப்பொழிவு, ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது என்பதையும், அனைவருக்கும் அந்த மழைப்பொழிவு மிதமான மழைப்பொழிவாக இருக்கும் என்பதையும் உறுதிபட தெரியப்படுத்த விரும்புகிறேன். தயவு செய்து சற்றே பொறுமை காக்கவும், குறைந்தபட்சம் ஒரு நாளாவது பொறுமை காத்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாளை அதிகாலை வரை டெல்டாவின் தெற்கு பகுதிக்கும், நாளை மாலை வரை பிற டெல்டா பகுதிகளுக்கும் ஒட்டுமொத்த பரவலான ஒரு சீரான மழைப்பொழிவு 5ஆம் தேதியிலிருந்தும், 5ஆம் தேதி என்ன சொல்லிட்டீங்க, அதுக்கு முன்னாடி மழை இல்லாதுன்னு கேட்டுறாதீங்க. எங்கேயுமே ஒதுக்காத 5ஆம் தேதி மழை, ஒதுக்கி ஒதுக்கி இப்போ பெய்கிற மழை 5ஆம் தேதி மழை 5லிருந்து வரக்கூடியது ஒதுக்காது. ஆனால் மிதமாக இருக்கும், அளவில் குறைவாக இருக்கும். இப்போ பெய்கிற மழை பெய்கிற இடத்துல வலுத்திருக்கும், அருகருகே ஒதுக்கும். ஆனால் எல்லா நாளும் மழை உண்டு. இன்றைய மழைப்பொழிவு மட்டும் கொஞ்சம் தாமதமாக தொடங்கும். நாளைய மழைப்பொழிவு மாலையே வந்துடும். கண்டிப்பாக பின் மாலை முன்னிரவில் வரக்கூடிய நாட்கள்லாம் மழைப்பொழிவு கொடுக்கும். தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். நம்ம ஏற்கனவே சொன்னதான் வடகிழக்கு பருவமழை பற்றிய அறிக்கை. வடகிழக்கு பருவமழை என்பது அக்டோபர் 17, 18 தொடங்குது. அது வரைக்கும் மாலை இரவு மழைப்பொழிவு உண்டு. கொஞ்சம் இந்த கிழக்கு காற்று கூடுதலாக இருக்கிற காரணத்தினால வங்கக்கடலோரம் மற்றும் பிற பகுதிகளில் இல்லை. கண்டிப்பாக அது தீவிரமடையும் பொழுது, மேற்கு நோக்கி நகர்ந்த பொழுது, குமரி கடல் பகுதிக்கு சென்ற பொழுது, அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்த போது கண்டிப்பாக மழைப்பொழிவு தீவிரமடையும். 28 என்று சொன்னோம், இல்லாத இடங்களில் தொடங்கி இருக்கிறது. ஆக நமக்கும் வந்துவிடும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். இந்த அறிக்கையில் எங்கள் மாவட்டம் பெயர் சொல்லவில்லையே, எங்கள் மாவட்டம் பெயர் சொல்லவில்லையே என்ற ஒரு ஆதங்கம் இருக்கிறது உங்களுக்கு அனைவருக்குமே. திரும்ப திரும்ப சொல்வது ஒன்றே ஒன்று தான். கேரளா என்றால் ஒட்டுமொத்தம், மேற்கு தொடர்ச்சி மலை என்றாலும் ஒட்டுமொத்தம், தென் மாவட்டங்கள் என்றாலும் ஒட்டுமொத்தம், மேற்கு மாவட்டங்களாலும் ஒட்டுமொத்தம். டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு நாளை அதிகாலை என்று சொல்லியிருக்கிறேன். பிற பகுதிகளுக்கு நாளை மாலையிலிருந்துன்னு சொல்லியிருக்கோம். ஒதுக்கி ஒதுக்கின்னு சொல்லியிருக்கோம். அனைத்து மாவட்டங்களுக்கும் நாளைக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. இன்றைக்கே கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பெரம்பலூர் அரியலூருக்கு வடக்கே மட்டும்தான் கொஞ்சம் இன்றைக்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் நாளையிலிருந்து அங்கும் கிடைக்க தொடங்கும். ஆகவே கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு கிடைக்குமா, எங்களுக்கு பெய்யவில்லையே, அருகருகே பெய்து கொண்டிருக்கிறது, எங்களை ஒதுக்கி கொண்டே இருக்கிறது என்கின்ற ஒரு குழப்ப நிலை உங்கள்கிட்ட இருக்குது. அது கைபேசி மூலமாக எனக்கு வரக்கூடிய அனைத்து அழைப்புகளும் இதே குறையாக இருக்கிறது. அவர்களுக்கு திரும்ப திரும்ப சொல்வது என்னவென்றால், ஓரிரு நாள் பொறுமை காத்திருங்கள், ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை உங்களுக்கும் பொழியும். ஆக பெய்யும் பொழுது வலுவாக பெய்யும். 5ஆம் தேதியிலிருந்து ஒதுக்காத மழைப்பொழிவு, வடகிழக்கு பருவமழை வரையும் எல்லா மாலை இரவும் மழைப்பொழிவு இருக்கிறது. குமரிக்கடலை நோக்கி நகரட்டும். அரபிக்கடல் பகுதிக்கு வந்ததும் கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றோட வேகம் குறையும் பொழுது வங்கக்கடலோரத்திற்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். பிறகு வடமேற்கு காற்று மற்றும் வங்கக்கடலில் இருக்கக்கூடிய உயரழுத்த காற்று ரெண்டும் தமிழ்நாட்டில் சந்திப்பு ஏற்படுத்தி தினசரி மழைப்பொழிவு கிடைக்கும். தொடர்ந்தே இணைந்தே இருங்கள். நன்றி. பொறுமை காத்திடுங்கள்.